கலியுக வரதன் கண் கண்ட தெய்வமாய் காட்சியளிப்பது பழனியிலே.
உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகி அம்மன் ஜோதிட நிலையம்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Vetrivel முருகனுக்கு அரோகரா. இந்த மந்திரத்தை சொன்னால் வாழ்க்கையில் உள்ள எல்லா கஷ்டத்தையும் தீர்க்கக்கூடிய ஒரே மந்திரம் இந்த மந்திரம்தான்.
வெற்றிவேல் முருகனுக்கு.
திருச்செந்தூர் முருகனை பற்றி அறிய ஆவலாக இருக்கிறீர்களா?
Tiruchendur kadalorathil செந்தில்நாதன் அரசாங்கம்.
அப்படிப்பட்ட முருகன் சென்னை எம்ஜிஆர் நகரில் கோயில் கொண்டுள்ளார். திருச்செந்தூர் முருகனை பார்க்க திருச்செந்தூர் போகத்தான் வேண்டுமா என்ற எண்ணம் உள்ளவர்கள் சென்னையில் அமைந்துள்ள இந்த திருச்செந்தூர் முருகன் கோவிலில் தரிசனம் செய்யலாம். திருச்செந்தூர் முருகனுக்கு எப்படி மந்திரம் சொல்லி வழிபாடு செய்கிறார்களோ அதே வழிபாட்டை தான் சென்னை எம்ஜிஆர் நகரில் அமைந்துள்ள திருச்செந்தூர் முருகன் கோயிலிலும் வழிபாடு செய்து மக்களை பரவசம் அடைய செய்கிறார்கள்.
கார்த்திகை பெண் அணைக்கில் நான் டாக்டர் ஹரிப்ரியா, அறுவை சிகிச்சை நிபுணராக இருக்கேன். நான் இந்த கோவிலுக்கு கடந்த ஒரு 1.5 வருஷமாக வந்துட்டுருக்கேன். இந்த கோவிலில் இருக்கிற முருகரோட சிறப்பு என்னென்னா, நம்ம நந்து பார்த்தோன்னா, நம்ம கஷ்டமாக பார்த்தா நமக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரி இருப்பார். நம்ம சந்தோஷமாக இருந்தால் நம்மளை பார்த்து சிரிக்கிற மாதிரி இருப்பார். பட் எந்த கஷ்டமாக இருந்தாலும் எந்த சந்தோஷமாக இருந்தாலும் நான் முருகர்கிட்ட தான் சொல்லியிருக்கேன். எல்லா வல்ல இறைவன் வந்து நமக்கு எல்லா வளமும் தருவார். முருகரை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயந்தான், உங்களுக்கு என்ன வேணுமோ அதை உங்களுக்கு என்றைக்குமே செய்ய மாட்டார். உங்களுக்கு என்ன நல்லதோ அதை கண்டிப்பாக செய்வார். அதனால் நீங்கள் வேண்டியது நடக்கலை அப்படிங்கிறது வருத்தப்படாதீங்க. உங்களுக்கு என்ன நல்லதோ அதை கண்டிப்பாக அவர் கண்டிப்பாக செய்வார். கலியுக வரதன் கண் கண்ட தெய்வமாய் காட்சியளிப்பது பழனியிலே.
என் பேர் உமாதேவி. நான் ஆப்போசிட்டில் உள்ள கார்ப்பரேஷன் மிடில் ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணுறேன். இவர் திருச்செந்தூர் முருகன். திருச்செந்தூருக்கு போகணுன்னாலே திருச்செந்தூர் முருகன், இங்கே உள்ள சாமியை கும்பிட்டு போனோம்னா உடனே நம்ம திருச்செந்தூரும் போயிட்டு வரலாம். எப்படி இருந்தாலும் எத்தனை சவால்கள் இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வந்துட்டு அதுக்கு வேண்டிய ஒரு சொட்டு எண்ணெயாவது உள்ளார கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் சாமியை கும்பிட்டு போவேன். நல்லதே நடக்கும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனனை உலத்தின் உரை கருத்துமயில் நடத்துகுகன் வேலைன்னு சொல்லி அத்தனை ரூபத்திலையுமே இந்த முருகன் காட்சி அளிக்கிறார்.
கடம்பா எழும்பா முருகா, கதிர்வேல் குமரா மருகா.
சென்னை எம்ஜிஆர் நகரில் அமைந்துள்ள திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பிள்ளையார், சிவன், ஐயப்பன், நவக்கிரகங்கள் போன்ற தெய்வங்களும் உள்ளன.
என்ன கோரிக்கை கேட்டாலும் அவர் மறுப்பதில்லை. அவர் நல்ல கோரிக்கையாக வைத்து அவர்களுக்கு நல்ல விதமாக அருள் புரிஞ்சு அவர் நீடூடி வாழ்ந்து அருள்மிகு திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் அவங்க கேட்ட வரமெல்லாம் கொடுக்குறாருங்க. எல்லா வளமும் பெற்று நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வமாக இருந்து அவர்களுக்கு நல்ல அருள் பாலிக்கிறார். ஒவ்வொரு நாளும் ஞாயிற்றுக்கிழமை வந்து கூட்டு பிரார்த்தனை, திங்கட்கிழமை சோமவாரம் பிரார்த்தனை, செவ்வாய்க்கிழமை கூட்டம் அதிகமாக வருது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரத்தில் வந்து இவ்வளோ விசேஷங்களை வந்து சிறப்பாக அமைச்சிருக்குங்க. நம்ம என்ன நினைக்கிறோமோ, அதாவது அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனி அப்பன். அள்ளி கிள்ளி கொடுக்க மாட்டார், அள்ளி தான் கொடுப்பார். அந்த இவர் கருணை கடலே கடல் படுத்துருச்சுங்க. அந்த மாதிரி அந்த கடலையே வந்து ஐயா வந்து கைவசப்படுத்திட்டார். அந்த அளவுக்கு முருகப்பெருமான் வந்து சிறப்பானவர் என்பது இந்த கலியுக காலம் வந்து அவரால் தான் முடியும்னு சொல்லிட்டு மக்களுக்கு தெரிஞ்சு போச்சுங்க. எங்கே போனாலும் முருகப்பெருமான் வந்து அருள் பாலிக்கிறார். முருகனுக்குத்தான் அந்த வழி உண்டு, முருகனுக்குத்தான் அந்த பெருமை உண்டு, முருகனுக்குத்தான் அந்த சக்தி உண்டு என்ற பெருமை சிவபெருமான் அளித்து அவருக்கு வந்து பராசக்தி கொடுத்தாங்களே பார்வதி அம்மா பிள்ளைக்கு வேலனுக்கு இந்த வேலை வச்சு அந்த வேல் தான் வந்து முருகனுக்கு இந்த வேல் வந்து அருள் பாலிக்கிறாருங்க. ஆகையினால் திருச்செந்தூர் முருகன் வந்து நம்பி வந்தோம்னா கைவிட மாட்டார். அவர் எவ்வளவுக்கு நம்பினோரை கைவிடுவதில்லை. உண்மையாகவும் நன்மையாகவும் உண்மையோடு வந்தால் பல நன்மைகள் உண்டு. அந்த உண்மையை தான் அவர் எதிர்ப்பார். மனசாட்சியோடு வந்து வந்தோம்னா தன்னை யார் பட்டினத்தார் சொல்கிறா பாரு, தன்னை யார் நான் தெரிஞ்சுக்கிறது வர்றேன். அந்த மாதிரி முருகப்பெருமான் நல்ல நம்பிக்கையோட உண்மையோடு வந்தால் பல நன்மைகள் உண்டு.
திருச்செந்தூர் முருகனுடைய தல வரலாறு பற்றி தெரிந்து கொள்வோம். முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக திகழும் திருக்கோயில் ஒரு கடற்கரை கோயிலாக அமைந்துள்ளது. முருகப்பெருமானின் ஆறுபடை வீடு அனைத்தும் மலைகளில் அமைந்திருக்க, இத்திருத்தலம் மட்டும் வங்காள விரிகுடா அருகில் அமைந்துள்ளது. இதன் தனி சிறப்பு ஆகும். மேலும் இத்திருக்கோயில் ஆதி காலங்களில் இருந்து சந்தனமலையின் ஒரு பகுதியாக அமைந்திருக்கிறது. இத்திருத்தலம் இந்து மதத்தினரால் புனிதமாக கருதப்பட்டு வணங்கப்படும் சிறந்த தலத்தில் ஒன்றாகும்.
துடிவேல் அரசர் கரசே வடிவேல் அருள்வாய் மலர்வாய்.
இத்திருக்கோயில் தென்னிந்திய தீபகற்பத்தின் தென்மேற்கில் அமைந்துள்ளது. தமிழனின் பண்டைய நூல்களில் குறிப்பிடுவது போல் இத்திருக்கோயில் சுமார் 2000 ஆண்டுகளுக்கு மேலான கட்டமைப்பு உடையதாக கருதப்படுகிறது. bakthi இலக்கியத்திலும் முருகப்பெருமானின் வழிபாடு சங்க காலத்திலும் விவரமாக திருமுருகாற்றுப்படையில் இத்திருத்தலம் அதிகமாக குறிப்பிடப்படுகிறது. ஆறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் முக்கியத்துவம் வாய்ந்த இரண்டாவது இடத்தை பெற்றுள்ளது.
tiruchendur kadalorathil Senthil நாதன் அரசாங்கம்.
அதே சமயம் முருகப்பெருமானின் மற்ற கோயில்கள் மலை உச்சிகளைப் போன்ற உயரமான இடங்களில் அமைந்துள்ளது போல் பாண்டியரும் சேரரும் அவரது ஆட்சியாளர்களும் bakthi கொண்டவர்களும் இத்திருக்கோயிலை மேம்படுத்தினர். மகாராஜா மார்த்தாண்டவர்மா 4 நூற்றாண்டுகளுக்கு முன்பு முதன் முதலாக ஒவ்வொரு நாள் காலையிலும் உதய மார்த்தாண்ட கட்டளையை வழங்கினார். மேலும் மூவர் காசி சுவாமிகள், ஆறுமுக சுவாமிகள், தேசிக மூர்த்தி சுவாமிகள் அவரை பின்தொடர்ந்தனர். 72 ஆண்டுகள் திருப்பணி தொடர்ந்து 3 பிரகாரங்களை கொண்ட வெள்ளை மணல் கல் கட்டமைப்பின் ஒவ்வொரு பகுதியும் அகற்றி அழியாத கருங்கற்களால் புதிதாக மீண்டும் கட்டப்பட்டது இத்திருக்கோயில். திருக்கோயிலில் கடலில் இருந்து பார்த்தால் 12 மைல்களுக்கு சுற்றளவு தெரியும் அளவுக்கு அமைந்துள்ளது. கோயில் முழுவதுமே கடலில் பாய்மரம் மிதந்து செல்வது போல் காட்சி அளிக்கிறது. சென்னையில் அமைந்துள்ள திருச்செந்தூர் முருகப்பெருமானின் மனமுருகி வேண்டினால் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் பெற்று மகிழ்ச்சியோடு இருக்கலாம்.
நம்ம உள்ளே வரும்போதே என்ன நினைக்கிறோமோ அதை நடத்தி கொடுக்கக்கூடிய கலியுகவாதன் கண்கண்ட தெய்வம் நம்ம எம்ஜிஆர் நகர் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி. அது திருச்செந்தூர் அப்படிங்கும்போது அங்கே பிரார்த்தனை பண்ணிட்டுவா இங்கே தான் வந்து எல்லாம் நிறைவேற்றா. நம்ம என்ன நினைக்கிறோமோ என்ன பிரார்த்தனை எல்லாம் இருக்கோ அனைத்தையும் பகவான் வந்து உடனே நிறைவேற்றி கொடுத்துடுவார். இந்த போன வாரம் கூட ஒரு அம்மா வந்து அவங்களுக்கு உடம்பு முடியல, ரொம்ப சீரியஸாக இருக்குது அப்படின்னாங்க. நான் சொன்னேன், முருகனுக்கு தினம் பால் வாங்கி கொடுங்க, ஆயில் விருத்தி ஆகும், அபிஷேகம் பண்ணுங்கன்னு. அவள் தொடர்ந்து 6 நாள் பண்ணின்னு வந்தா. இப்போ அவள் டிஸ்சார்ஜ் ஆற்றுக்கு வந்து நன்னாவும் இருக்கா. ஹார்ட் அட்டாக் வந்து ஆப்ரேஷன் பண்ணி பழிச்சு வந்துவா. அவளே கோயிலில் வந்து சொல்லிட்டா, அம்மா நான் நன்னா இருக்கேன் முருகனோட திருவிழாவில். இது மட்டும் இல்லை, ஒரு பொண்ணுக்கு வந்து 15 வருஷமாக குழந்தை இல்லாமல் வந்தது. அவள் என்னென்ன ட்ரீட்மெண்ட்டோ எல்லாம் பார்த்துட்டா டாக்டர்கிட்ட. நான் சொன்னேன், எந்த டாக்டரையும் பார்க்க வேண்டாம், வைத்தியநாத சுவாமி நம்ம முருகன் தான், முருகனோட காலை கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க, நல்லதே நடக்கும் அப்படின்னு. அதே போல் அவள் வந்து தொடர்ந்து 6 மாதம் சஷ்டி விரதம் இருந்தா. இப்போ பாருங்க, கையில் ஒரு பொன் குழந்தை இருக்குது, ஆதிலட்சுமின்னு பேர். ஆக நம்ம முருகனை வந்து வணங்குங்கோ, நன்னா இருப்பேன்.
இந்த ஆலயத்தில் 97வது வருஷத்திலிருந்து முருகனுக்கு தொண்டு செய்கிறேன். இந்த ஆலயம் உருவாகி 52 வருஷம் ஆகிறது. இந்த ஆலயத்தில் வருபவர்கள் முருகா என்று நாமத்தை ஜெபித்து நம் மனதில் என்ன நினைக்கிறோமோ அதை ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை செய்து வந்தால் அவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் நம்ம முருகப்பெருமான் அள்ளி கொடுக்கிறார். உத்தியோகம் வேணும், வியாபாரம் வேணும் சொன்னால் அதுவும் கொடுக்கிறார். அதேபோல் திருமணம் ஆகாதவர்கள் வேண்டினால் திருமணம் ஆகிவிடுகிறது. அதேபோல் இந்த ஆலயத்தில் வைகாசி விசாகம் அன்று சஷ்டி அன்றும் வைகாசி விசாகத்தில் 10 நாள் கொடியேற்றி விசேஷமாக லட்சார்ச்சனை பூஜையும் யாகசாலா பூஜையும் விசேஷமாக நடைபெறுகிறது. ஐப்பசி பௌர்ணமி அன்று நம் ஆலயத்தில் எழுந்தருளிய காந்திமதி அம்பிகை சமேத நெல்லையப்பருக்கு அன்னாபிஷேக பூஜையும் நடைபெறுகிறது.
மாதா மாதம் நடைபெறுகிற சங்கடஹர சதுர்த்தி வைபவத்தில் நம் ஆலயத்தில் எழுந்தருளிய வலம்புரி விநாயகருக்கு கணபதி ஹோமமும் விசேஷ அபிஷேக பூஜையும் நடைபெறுகிறது. அதேபோல் கார்த்திகை மாதம் சோமவாரத்தன்று 108 சங்காபிஷேக பூஜையும் ஹோமமும் நடைபெற்று விசேஷமாக சிவபெருமானுக்கு அபிஷேகம் நடைபெறுகிறது. ஒவ்வொரு நாளும் விசேஷமாக இங்கே பூஜை நடைபெறுகிறது. அனைவரும் வந்து நம் முருகப்பெருமானை அருள் பெற்று முழுமாறு வேண்டுகிறோம்.
இன்பரசத்தே பருகி பலகாலும் எந்த நுயிர்க்காதரவு தருள்வாய். தம்பிதனக்காக வனத்தனையோனே தந்தை வளர்த்தான் அருள்கை கனியோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கரத்தானை முக பெருமாளே. சிற்றம்பலம். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டமும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. சிற்றம்பலம்.
இந்த ஆலயம் சென்னை 78 KK நகர் எம்ஜிஆர் நகர் காமராஜர் தெருவில் அமைஞ்சிருக்கு. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி ஆலயம்னு பேர் நாமதேயத்தோடு இருக்குது. இந்த ஆலயத்தில் வலம்புரி விநாயகர், திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி, காந்திமதி அம்பிகா சமேத நெல்லையப்ப சுவாமி, அபிராமி, ஐயப்பன், சாய்பாபா எல்லாரையும் குடிகொண்டு அருள்பாலிச்சுன்னு இருக்கா. இந்த விநாயகருக்கு இந்த ஆலயத்தில் சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு ஹோமம், கணபதி ஹோமம் பண்ணி உற்சவர் பிரகார இந்த ஆலயத்துக்கு சங்கராச்சாரியார் எழுந்தருளியிருக்கார், புவனேஸ்வரி சுவாமிகள் எழுந்திருந்திருக்கார், கிருபானந்த வாரியார் எழுந்திருக்கார். இங்கே சிவன் பார்த்தீங்கன்னா பெருமாளும் சிவனும் வேறு வேறு இல்லைன்னு சொல்லுவாள். அதே போல் முருகனும் சிவனும் எப்போ வேறு வேறு ஆகும்?
ருத்ர தேஜஸ்வ ரூபம். ருத்ரனோட தேஜஸ்ஸே எப்படி இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு. அழகுக்கு முருகன்னு சொல்லுவாள். அந்த ரூபமே அழகுன்னு சொன்னால் அப்போ ருத்ரன் எப்படி இருப்பார்? அழகு தேஜஸ் எல்லாம் சேர்ந்தது. இவர் வந்து அனுகிரகம் பண்ணி பிரார்த்தனை பண்ணிட்டா முருகன் அள்ளி கொடுப்பாருன்னு சொல்லுவார். சிவன் அப்படி இல்லை, காதிலே வாங்கிக்க மாட்டார். இந்த சிவாலயத்துக்கு அந்த சிவனுக்கு கைங்கரியம் பண்ணுறதுக்கு, ஏன் தரிசனம் பண்ணுறதுக்கு பாக்கியம் பண்ணியிருக்கணும். எல்லாராலும் வரவும் முடியாது, கைங்கரியம் பண்ணவும் முடியாது. எனக்கு அந்த பாக்கியம் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது ஜென்மாந்திர புண்ணியம். எங்கள் அப்பா அம்மா தாத்தா பாட்டி பெரியவாள்லாம் பண்ண புண்ணியத்தோட கைங்கரியம் நான் இங்கே பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஒவ்வொரு நாளும் முருகப்பெருமானுக்கு சந்தன அபிஷேகம், பாலாபிஷேகம், நெய் அபிஷேகம் போன்ற அபிஷேகம் பார்க்க கோடி கண்கள் வேண்டும். அப்படிப்பட்ட அபிஷேகம் நடைபெறும். இந்த திருச்செந்தூர் முருகனை வழிபட மக்கள் கூட்டம் அலைமோதி முருகனின் அருளை பெற காத்திருப்பார்கள். திருச்செந்தூரில் கடலா கடல் அலையா என்பது போல் இங்கு மக்கள் அலை வெள்ளம் போல் காட்சியளிக்கிறது இந்த ஆலயத்தில்.
உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகி அம்மன் ஜோதிட நிலையம்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.